ரெண்டு படியா விசாரிக்கிறோம் மச்சான், நீங்க சரியா?
மடு திருத்தலத்தில் இன்றைய தினம் காலை வேளை பதட்ட நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. 2024ஆம் ஆண்டுக்கான ஆவணி திருவிழா திருப்பலி இன்றைய தினம் காலை வேளையிலே மடு திருத்தலத்தில் இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து பயணிகள் தங்கள் சொந்த ஊருக்கு புறப்படுவதற்கு தயாராக இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து மடு திருத்தலத்தில் இருக்கின்ற தற்காலிக பேருந்து தரிப்பிடத்துக்கு சென்றபோது அங்கே தனியார் பேருந்து சாரதிகளுக்கும் போலீசாருக்கும் இடையிலே வாக்குவாதம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அங்கு நடந்த விடயங்கள் தொடர்பாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஆரம்பத்தில் அங்கு மன்னாரைச் சேர்ந்த 4 தனியார் பேருந்துகளும் அதேவேளை அரசு பேருந்துகளும் அந்த தற்காலிக தரிப்பிடத்தில் தரித்து நின்றதாகவும், அந்த சந்தர்ப்பத்தில் தனியார் பேருந்துகளை போலீசார் அங்கிருந்து வெளியேறுமாறு கூறியிருந்ததாகவும், அதனைத் தொடர்ந்து தனியார் பேருந்து சாரதிகளின் சாரதி அனுமதி பத்திரத்தை பறித்துவிட்டு அவர்களை போலீசார் தொடர்ந்து வெளியேற்றியிருந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதன் பின்னராக அங்கு நின்றவர்கள் தென்னிலங்கையைச் சேர்ந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து சாரதிகள், அதாவது நீர்கொழும்பு டிப்போவைச் சேர்ந்த பேருந்துகள் தான் அங்கு தரித்து நின்று அங்கு பயணங்களை மேற்கொண்டதாக, அதாவது தென்னிலங்கையிலிருந்து இங்கு வந்து இங்கு மடு திருத்தலத்தில் இருக்கின்ற தற்காலிக தரிப்பிடத்திலிருந்து மடுவுக்கும் மடுரோட்டுக்கும் இடையிலே அந்த ஷோட்ரிப் எனப்படுகின்ற அந்த ஷோட்ரிப் முறையில் அவர்கள் இந்த பேருந்துகளை செலுத்தி வந்ததாக கூறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் மன்னாரைச் சேர்ந்த தனியார் பேருந்துகளை வெளியேற்றியதற்காக அவர்கள் கேள்வி கேட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த குழப்பம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக பேருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். அவை தொடர்பாக தொடர்ந்து இந்த காணொலியில் பார்க்கலாம்.
ரெண்டு படியா விசாரிக்கிறோம் மச்சான், நீங்க சரியா?
ஆனால் காலையில் நாங்கள் பஸ்ஸுகள் அடிச்சிருந்தோம். அடிச்சிருக்கும் பொழுது இது ஓஎஸ் மாத்தியா வந்தார். வந்து சொன்னார், சிடி பஸ்ஸெல்லாம் இந்த ப்ரைவேட்லாம் வெளியே எடுங்க, சிடி பஸ்ஸுக்கெல்லாம் உரிமையை கொடுங்க, ப்ரைவேட்லாம் வெளியே எடுங்க. அப்புறம் லைசன்ஸை பறிச்சாங்க. அப்புறம் கொண்டு வந்து தந்தவங்க. தந்துட்டு இப்போ எங்களோட பஸ் முழுக்க வெளியே நிற்கிது, ஓடையலாம்.
காலையில இருந்து ஒரு பஸ், காலையில இருந்து ஒரு பஸ் ஓடையில, ஒரு பஸ் ஓடையில.
ஒரு பஸ்ஸும் ஓடையில்லாம நிற்குது,
என்ன பிரச்சனை?
ஒரு பஸ்ஸும் ஓடையில்லாம இருக்கு. இப்போ சரி, அது பிறகு இப்போ ஒரு ஆளை கொண்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. வீடியோ எடுத்து வந்து
இழுத்து அடிச்சு கொண்டு போனான்னு சொல்லுங்க.
இழுத்து அடிச்சு கொண்டு வராங்க. அதில் வீடியோ எல்லாம் ஆக்க எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு முடிவும் இல்லாம இருக்கு. அந்த பொடியனை ஒருக்கா வெளியே விட்டு பிரச்சனை இல்லாம வெளியே விட்டா சரி.
வேற ஒரு ஆள் சொல்லுங்க.
போட்டு அடிக்கல ஒரு சின்ன பொடி.
காலையில ஒரு 9 மணி நாங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பஸ் அடிச்சு நாங்க இங்க இந்த பஸ் ஸ்டாண்ட் தந்தது கோயில் ஃபாதர் மாறும் ஜிஏ மொழிபெயர்த்தா வந்து இந்த இதுல பஸ் அடிச்சுதான் மன்னாருக்கு எங்க சைடு பஸ் போறோம்னு சொல்லி எங்க மன்னார் யாழ்ப்பாணம் வவுனியா முல்லைத்தீவு பஸ் எல்லாம் மாறி மாறி ஒண்ணு ஒண்ணு மாறி மாறி அடிச்சிருந்தது. அதுக்கு பின்னால வெளிமாவட்ட சிடிபி, வெளிமாவட்ட பிரைவேட்டும் இல்ல, வெளிமாவட்ட சிடிபி, அதாவது கண்டி காலி கொழும்பு போற சிடிபி எல்லாம் பின்னடிச்சு போட்டு அவங்க மடு சந்தையில இருந்து மடு கோயில்ல இருந்து மடு சந்தைக்கு சோற்றி போடுறாங்க. எங்க வெளிமாவட்டம் காலி களுத்துறை அங்கெல்லாம் நீர்கொழும்புல சிடிபி முழுக்க வந்து மடு கோயில்ல இருந்து மடுக்கு சோற்றி போகணுமா? எங்கட மாவட்ட பசங்க ஒன்றும் ஓடக்கூடாதாம். அது நான் அப்படி கேட்டு நாங்க அப்படி ஓடுறோம்னு சொன்னா அப்படித்தான் அவங்க இறந்து போட்டு தான் எங்களை ஓடையாகும் அப்படின்னு சொல்லி 7-8 பஸ் நட்டு முன்னுக்கு அவ்வளவு வேற லைசன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் பிரச்சனை போட்டாங்க. அதுக்கப்புறம் பஸ் மறைச்சு நாங்க ஸ்ட்ரைக் பண்ணோம். காலையில இருந்து எங்க ஒரு பஸ்ஸும் ஓட இல்ல. மொத்தம் எங்களை 80-90 பஸ் இருக்கு. சோட்ரி பஸ், லாங் பஸ் எல்லாம் 80-90 பஸ் இருக்கு. அவன் ரோட்ல நிக்குது. இந்த சரம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், சரமும் எல்லாம் ரோட்ல நிக்குது. போறதுக்கு தடுமாற நிக்கிறாங்க. இப்ப வந்து கடைசியா ஒரு பொடியனுக்கு போலீஸ் அடிச்சது. அடிக்க அந்த பொடியை போட்டோ எடுத்தான்னு சொல்லி அவனை கொண்டு போய் அடிச்சு உள்ள வச்சிருக்கு. அந்த பொடியனை கோலியா அப்படின்னு உள்ள வச்சிருக்கு. இந்த பிரச்சனை எங்களை தீர்த்து எங்களை பஸ் ஓட வைக்கிறது. ஓ வீடியோ எடுத்தா கிடைச்சது, வீடியோ எடுத்தா கிடைச்சது. எங்களை பிரச்சனை தீர்த்து விடுறோம்னு சொல்லிட்டு இல்ல. ஓ மாட்டு
பஸ் ஓட விட மாட்டேறான். இந்த பஸ் ஓட விட
ஓ பஸ் ஓட மாட்டோம்.
இந்த பஸ் ஓட விட மாட்டேன். ரூட் போர்டு கேன்சல் பண்ண வேறாம்.
ஓ போலீஸ் ஓ ஓ
எழுத வேறாம். சப்போர்ட் இருக்கு போலீஸ்.
இல்ல அவங்க சப்போர்ட் இருக்குன்னு இல்ல, வெளிப்படையா சொல்றோம். அவங்க ஃபுல்லா சப்போர்ட் பண்றாங்க.
சரியா போட்டுறான்.
என்ன சரி இப்ப நாங்க கேக்குறோம், எங்க மண்ண எங்க மாவட்டம் தான் நாங்க ஓடணும்.
ஓ
இப்ப அவங்கள ஓட வேணாம்னு சொல்லல, எங்களுக்கு முன்னுரிமை வந்து அவங்களுக்கு ஓட சொல்லுங்க. இது என்னன்னா இங்கே வந்து அவங்க முன்னுரிமை செஞ்சுட்டு இருக்காங்க. ஓ வேற இன்னொரு பிரச்சனை, அந்த பொடியை போட்டோ தான் எடுத்தா. இப்ப உங்களை மாதிரி நீங்க போட்டோ எடுக்கிற, அதே மாதிரி சிஎம் இது நான் போட்டோ எடுக்கிறது. போட்டோ எடுக்க அந்த பொடியை அடிச்சு அந்த உடிச்சு உள்ள அடைச்சு வச்சிருக்காங்க. அப்ப நீங்க பாருங்க, பார்க்க வர்றாங்க, போ கலைச்சிட்டாங்க. ஜீப்புல வந்து அந்த பாக்க போய் ஜீப்பு இருக்கு, அந்த பொடியை அடிச்சு ஜீப்புல படுத்து அந்த காயம் வந்திருக்கு நினைக்கிறேன் அந்த பொடியனுக்கு. ஓ அவ்வளவு கேவலமா காய்க்கிறாங்க. இந்த இப்ப ஒண்ணு இந்த காலையில 9 மணி இருந்து இது வரைக்கும் மன்னாருக்கு சிடி மட்டும் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பிரைவேட் பஸ் 80-90 பஸ் ரோட்டு வீட்டுக்கு நிக்குது. அது ஓட இல்ல. அதை பத்தி இவங்க எந்த ஒரு கதையும் கேட்கிறாங்க இல்ல. ஒன்னொரு இந்த இப்ப கூட நீர்கொழும்பு இப்போ கூட ஆக்களத்தி பின்னு நிக்கி அதை விட யாமுன்னு சொல்லி இதான் இப்ப பிரச்சனை வந்து. ஓ இந்த இதுல பாருங்க, இதுல ஓ ஆமிக்காரர் இந்த பஸ்ஸை குறுக்காடிச்சு, ஆமிக்காரர் பஸ்ஸை மறிச்சு ஆமி சீட்டு பிரைவேட் எடுக்கிறாங்க பிரைவேட் பஸ்.
மன்னார்ல இருந்து பஸ் முழுக்க வந்து வழியால ரோட்ல தான் நிக்கும். மன்னார்ல இருந்து வந்து சங்கத்து பஸ் முழுக்க இப்போ நீர்கொழும்பு டிப்போ பஸ் மட்டும் தான் பஸ் ஸ்டாண்டுக்கு நிக்குது. மடு பஸ் ஸ்டாண்டுக்கு நிக்கிற நீர்கொழும்பு டிப்போ மட்டும்
மன்னார் மாவட்டத்துல மன்னார்காரருக்கு வந்து எந்த இதுவுமே இல்ல.
ரோட்ல பார்க் பண்ணிருக்கோம். மன்னார்ல இருந்து வந்த பஸ்.
நாங்களும் கஷ்டப்பட்டு நாங்களும் கஷ்டப்பட்டு லீஸ் கட்டணும். எவ்வளவு பிரச்சனை குடும்பம் இருக்கு.
அதை விட்டுட்டு அவர் சொல்ல நான் மீகமுகக்காரன்.
இல்ல எங்கேயோ இருந்து வந்தாங்க மன்னாருக்குள்ள இருந்து ஓடுறான், அதுக்கு இங்க இருக்க.